அனைவருக்கும் வணக்கம். Pazhaiyar meenavan கடற்கரை ஓரம் கரையிலேயே விசிறு வலை வீசி எக்கச்சக்கமான பெரிய மீன்கள் எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Pazhaiyar meenavan channel நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு சட்டுப்புட்டுன்னு வந்து சேரும். நீங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். இப்போ வள வளன்னு பேசாமல் வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போயிடலாம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் வீசு வலை வீசுறதுக்கு நின்றுருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. எக்கச்சக்கமான பேர் வந்து இங்கே வீசி மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ மீன் வந்து இந்த கரையிலே வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கு. அதுவும் சின்ன மீன்கள்லாம் கிடையாது, ரொம்ப பெரிய சைஸ் மீன்கள் தான் வந்து மாட்டிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு பார்த்தாலும் தெரியும், இங்கே ஒரு அண்ணன் கூட ஒரு மூணு மீன் திட்டமான சைஸ் பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க நண்பா, கிட்ட வந்து பார்த்தா தெரியுது அது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. நல்லா பெரிய சைஸாக தான் இருக்குது. இது வந்து ஒரு இரநூறு கிராம் ஒரு மூணு மீனுமே மூணு மீனுமே ஒரே சைஸில் இருக்குது பாருங்க நண்பா. இது மூணு இந்த மீன் பேர்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து கெண்டை மீன் சொல்லுவோம். இந்த மீனுக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. மடவா மீன் சொல்லுவோம், சாலா மீன் சொல்லுவோம், பரண்டா மீன் சொல்லுவோம். எக்கச்சக்கமாக இந்த மீனுக்கு பேர் சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் இந்த மீன்லாம் பார்த்துருந்தா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி இந்த மீன் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த மீன் உங்கள் ஊரில் இந்த மீன் பேர் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்கலாம். நீங்கள் இப்போ பாருங்க நண்பா, எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அங்கே திரும்பி பார்க்கறதுக்குள்ளே இங்கே ஒரு அண்ணன் கொத்தா பிடிச்சி மீனை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்களேன், அவங்க வலையில் எக்கச்சக்கமான மீன்கள் மாட்டியிருக்கு. நானே நம்ப முடியல நண்பா, எனக்கே ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு இந்த மீனை பார்க்கறதுக்குலாம். அவங்க வீசும் போது சூப்பராக வீசி வீசி பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படியே இதை பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சைடில் இன்னொரு அண்ணன் வந்து மீனை தூக்கி வந்து போகிறாங்க. என்னடா இதுன்னு சொல்லிட்டு நானே ஷாக் ஆகிட்டேன் நண்பா. இங்கே பாருங்களேன், எப்படி பிடிச்சி ஜாலியாக தூக்கி அந்த போட்டுகிட்டே இருக்காங்க. மீனை பிடிச்சி கொத்து கொத்து கொத்தா தான் தூக்கிட்டு வராங்க. இந்த திராட்சை கொத்து இருக்காது, அதே மாதிரியே மீனை பிடிச்சி தூக்கிட்டு தூக்கிட்டு வராங்க. எவ்வளோ மீன் சொல்லிட்டு பாருங்க. இது எல்லாமே வந்து சாலா மீன்கள். என்னடா இவன் கெண்டை மீன்கள் சொல்கிறான், சாலா மீன்கள். அது ஒரு ஒரு சைஸை பொறுத்து இருக்கு நண்பா. ஒரு ஒரு சைஸுக்கும் ஒரு ஒரு பேர் வைப்பாங்க. அதேமாதிரி தான் இது வந்து சாலா மீன்கள். அது வந்து பெரும்ப சைஸ் வந்துச்சுன்னா வந்து பெரிய கெண்டை மீன்கள். இங்கே பாருங்க எப்படி துடிச்சிட்டு கிடக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இங்கே கடப்பரத்தில் வீசுறதை பார்த்தீங்கன்னா வந்து குப்பை எதுவுமே வராது, வலையாக அப்படி ஃப்ரெஷ்ஷாக வரும். நம்ம ஈஸியாக அந்த மீன்கள்லாம் தட்டி விட்டுட்டு போயிடலாம். பாருங்களேன் எவ்வளோ மீன் கிடக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அழகாக எடுத்து எடுத்து அதில் போட்டுருவாங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி அப்படியே வலை வீசுறதை நம்ம போய் பார்க்கலாம் கிட்ட போயிட்டு. நானும் ஒன்று இங்கே கை கிட்ட ஓடியாந்துச்சுன்பா, அதை தான் தள்ளி விட்டேன். பாருங்க, ஒரு ஒரு பத்து மீன் இருபது மீன் இருக்கும் போல் இந்த பாட்டுக்கு. இந்த ஒரு பாட்டுக்கு வந்து இருபது மீன் கிடச்சிருக்கு இவங்களுக்கு.
இப்போ வாங்க நம்ம அப்படியே வலை வீசுறதை பார்க்கலாம் எப்படி வீசுறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க நண்பா, அப்படியே எல்லாம் நிற்கிறாங்க பாருங்க. நிறைய பேர் வந்து வீசி வீசி ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா வந்து சில பேருக்கு வந்து மீன் மாட்ட மாட்டேங்குது. அந்த மீன்கள் வரப்போ வீசினா தான் வந்து அவன் டப்புன்னு மாட்டிக்கும். சில பேர் மீன் வராதப்பயே அந்த வெறும் தண்ணியில் வீசி விட்டுறாங்க, மீன் ஓடி போயிடுது நண்பா. ஆனால் அந்த மீன் ஓடினாலும் அந்த அலைகளிலே திரும்பி வந்துடுது. இவங்களுக்கு ஒரு மீன் இருக்கும் போல பாருங்க, ஒரே ஒரு மீன், சின்னோண்டு மீன் தான் இவங்களுக்கு கிடச்சிருக்கு. நம்ம பார்க்கலாம் எவ்வளோ மீன் தான் மொத்தமாக பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆ அங்கே ஒருத்தவங்களுக்கு மீன் கிடச்சிச்சு போல நண்பா, அதான் இழுக்கிறாங்க பாருங்க. நல்லா பெரிய சைஸாக தான் தெரியுது எனக்கு தெரிஞ்சு. நல்லா பெரிய மீன் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, பெரிய வாள் தான், பெரிய மீன் தான் அவங்களுக்கு கிடச்சிருச்சு. போடு, அவ்வளோதான் நண்பா, அவங்களுக்கு பெரிய மீன் நல்லா இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க ஒட்டியாடுறாங்க தூக்கிக்கிட்டு அந்த மீனை, ஓடிட போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் நண்பா வலையிலேருந்து டப்புன்னு பாஞ்சாலும் பாஞ்சிடும். இது வந்து கெண்டை மீன் நண்பா, ரொம்ப பெரிய சைஸு. ஃபஸ்ட்டு நான் காட்டினதோட இது ரொம்ப பெரிய சைஸு. இது வந்து திட்டம் ஒரு அறநூறு கிராம் அப்படி சொல்லிட்டு வரும் இந்த மீன். பாருங்க நண்பா, நல்லா பெரிய மீன் இது. நல்லா இதில் ஒரு சின்ன மீனும் இருக்குது, ஒரு பெரிய மீனும் இருக்கும். இது வந்து தான் கெண்டை மீன், பெரிய கெண்டை மீன்.
நான் வள நான் வந்ததுலேருந்து பார்த்துட்டு நான் நூறு பாடு வேலை வச்சு அதையும் கூட்டமா இருக்கு போல இருக்கியா?
இது எப்படி துடிச்சிட்டு கிடக்குன்னு சொல்லிட்டு பாருங்க, பார்க்க சூப்பராக இருக்குல்ல.
நான் எத்தனை மீனை காட்டு போறேன் போடுறேன்னு காலை கால் காலு இல்லைன்னு அதான் சின்ன வலையா பிடிச்சி பெரிய வலையா பிடிச்சி போட முடியல.
கால் கையுமா ரெண்டு கால் வளர்த்து கட்டக்கிறாங்க.
என்ன வலை நாள் அதில் மடையில வைக்கிற வலை.
இந்த வலை தட்டுறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் மக்களை. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி எவ்வளோ ஈஸியாக தட்டி விட்டு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படியே அந்த மீனை எடுத்து போட்டு இன்னொரு ஆள் வந்து எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இவங்க திருப்பியும் வலை வீச போயிடுவாங்க. அப்படி குடு குடுன்னு ஓடி போயிடுவாங்க பாருங்க. அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீன்லாம் வந்து தண்ணி வத்தம் வந்துச்சுன்னா, ரொம்ப வத்தம் வந்துச்சுன்னா தண்ணி மீன்லாம் க பள்ளத்துக்கு ஓட ஆரம்பிச்சிடும். அதனால மீனை வீசி வீசி பிடிச்சிடணும் நம்ம. டக்கு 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 டக்குன்னு பிடிச்சிட்டே இருக்க வேண்டியதுதான். ஜாலியாக பார்க்க ஜாலியாக இருக்கு நண்பா. அப்படியே மீனை மீன் கொத்து கொத்தாக தூக்கிட்டு வரும்போது அப்படி பார்க்கவே சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க மீன். அப்பா, அவங்க கையும் மொத்தத்தில் இருக்க அந்த மீன். அந்த மீனை உங்களுக்கு நான் கையில் எடுத்து காட்டுறேங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. கிட்ட பார்க்கும்போது ரொம்ப கொஞ்சம் எடுத்து பார்க்கலாம் வாங்க. பாருங்க நண்பா, என் கையில் இருக்கு பாருங்க. எப்படி அந்த வாழை வச்சு மூஞ்சில ஒரு அடி அடிச்சிச்சு நண்பா, வலிக்குது. இப்போ பாருங்க, அப்படியே நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, இவங்க ஒரு மீன் கிடச்சிருச்சு. எல்லாருக்கும் மீன் கிடைச்சபடியாக தான் இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. அந்த மீன் பிடிச்சிட்டு வரும்போது அதில் ஒரு சந்தோஷமாக இருக்கு நண்பா, அவங்க பிடிக்கிறத பார்த்தாலே. பாருங்களேன், ரெண்டு ரெண்டு மீன் பிடிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு மூணு மீன் திட்டம் கிடச்சிருக்கு. இன்னும் நிறைய பேர் எப்படி வீசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து லைனாக நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் லைனாக நிற்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அந்த அலைகளில் வந்து அங்கே பக்கம் ஆள்லாம் இருந்தாங்கன்னா வந்து இந்த மீன் வந்து ரிட்டன் தண்ணிக்கு ஓட பார்க்கும், பயத்தில் வந்து கடலுக்குள்ளே ஓடிடும். நம்ம அப்படியே லைனாக நிற்கும் போது வருது பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய அலை வருதுன்னு சொல்லிட்டு பாருங்க. புயல் சொல்லியிருக்கனால காற்று ரொம்ப ஓவராக இருக்குது. அதுலேயும் இந்த மீனை நம்ம மீனவர்கள் வந்து கறிக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு வீசிட்டு இருக்காங்க. இவங்க கறிக்கு பிடிக்கணும்னு பார்த்தா ஊருக்கே மீன் பிடிச்சிருவாங்க போல், அவ்வளோ மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க இந்த கடப்பாரத்தில். நீங்களும் இந்த மாதிரி கடப்பாரத்துக்குலாம் வந்திருந்தேன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்க நண்பா, வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க வரிசலா. பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க நண்பா.
பார்த்தாலே தெரியும் எல்லாம் வந்து லைனாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. இதோட பார்த்தீங்கன்னா வந்து இந்த மீனை வர விட்டு எல்லாம் ஓடுவாங்க பாருங்க. அந்த ஓடுறதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சிரிப்பு வரும். நீங்களா பாருங்களேன், உங்களுக்கே சிரிப்பு தான் வரும் கண்டிப்பாக. இந்த இவங்களாம் எப்படி நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. இப்போ ஓடுவாங்க பாருங்க, குடு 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 குடுன்னு ஓடுவாங்க. ஓடியெல்லாம் ஒரே பாடு தான். அப்படியே மீனை கொத்தா திராட்சை கொத்து மாரி தூக்கிட்டு வந்துடுவாங்க மீனை. இங்கே பாருங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கரையில் வந்து மீன் மேய்ஞ்சிட்டு இருக்கு. எல்லாம் எப்படி போகிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்களேன். குனிஞ்சிக்கிட்டே போவாங்க. அப்போ தான் மீன் வந்து நிற்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இல்லைன்னா மீன் ஓடிடும். நம்ம ஆளை பார்த்தாலே ஒரு உயிர்னாலே வந்து உயிர்னை வந்து பயப்பட ஆரம்பிக்கும் நம்மளை பார்த்தாலே. அதேமாரி தான் இது மீன்களும் வந்து பயப்பட ஆரம்பிக்கும். இப்போ எப்படி போக சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு பார்த்தேன். இப்போ என்ன மீன் மாட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அவ்வளோதானப்பா, வீசி விட்டாங்க. போ முடிஞ்சு போச்சு போங்க, அவ்வளோதான். ஒன்றும் பண்ண முடியாது. இதோட எல்லாம் பிடிச்சிட்டாங்க பாருங்க. அங்கே பாருங்க இன்னொரு ஆளும் வீசுறாங்க. ஏட்டா இப்போ பார்த்துட்டே இருங்களேன், வலை மேலே வலை மேலே வீசி விட்டே இருப்பாங்க. சக்க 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 சக்கன்னு வீசி மீனை பிடிச்சி தூக்கிட்டு வந்துடுவாங்க. அப்படியே திராட்சை கொத்து தான். நம்ம மீன் சொல்ல வேணாம், திராட்சை கொத்துன்னு சொல்ல வேண்டியதான். அவ்வளோ மீன் தான் பிடிச்சி பிடிச்சி தூக்கிட்டு வராங்க. இவங்களுக்கு இவங்க கரையிலே வீசி விட்டாங்க. இவங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க பார்த்தா தெரியுது, வெறும் வலையை கிளப்புறாங்க. கிளப்புன பிறகு தான் தெரியும். பாருங்க எல்லாம் பிடிச்சி தூக்கிட்டு ஓடியான்ட்டு தான் இருக்காங்க. இப்போ எல்லாம் வந்து திருப்பி லைனாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தண்ணி வந்து ரிட்டன் வரும் வர வரைக்கும் வந்து லைனாக நிற்கணும். அப்போ தான் வந்து மீன் கிடைக்கும், இல்லைன்னா வந்து படாது. அந்த அண்ணனுக்கும் ஒன்றும் இல்லை போல். அவங்களும் வெறும் வலையாக தான் கிளப்புறாங்க. இந்த பாடு வந்து எல்லாருக்கும் வேஸ்ட்டு நண்பா. அம்மா எதைக்கு எதைக்க ஓடி ஒன்றுமே இல்லை அப்படி தான் நினைக்கிறேன். ஆ இல்லை இல்லை அவங்களுக்கு ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ மீன் இருக்குதா? ஆ இருக்கு நண்பா, ஒரு மீன் இருக்குது பாருங்க. ஆனே பார்க்கல, அங்கே கையில் வச்சுருந்துருக்காங்க போல். ஒரே ஒரு குட்டிக்கோண்டு மீன், அதையும் தூக்கி போட்டாங்க. அதை எடுத்து தான் உள்ள அங்கே போட்டுருவாங்க. அங்கே பாருங்க, அந்த இடத்துல அந்த மீன்களே இருக்குது. நான் கடைசியில் காட்டுறாங்க எவ்வளோ மீன் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பிடிச்சி. ஏற்கனவே நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் நண்பா. ஏற்கனவே நிறைய மீனை பிடிச்சி வச்சுட்டாங்க. நான் வராத முன்னாடியே எக்கச்சக்கமான பெரிய பெரிய மீன்கள்லாம் பிடிச்சி அங்கே வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட கடைசியாக அதை காட்டுறேன். இப்போ திருப்பி வந்து எல்லாம் லைனாக வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சம் மீன் மாட்டுன்னு சொல்லிட்டு. இப்போ அங்கே பாருங்க நண்பா, மீன் வருது வருது, எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க பாருங்களேன். குனிஞ்சிக்கிட்டே போவாங்க. எவ்வளோ எல்லாமே மொத்த பேரும் போகிறாங்க. யாருக்கு மீன் கிடைக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அங்கே பாருங்க நண்பா, வலை மேலே வலை மேலே ரெண்டு பேரும் அங்கே வீசி விட்டாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம், லாங்கில் வீசினாங்க பாருங்க. அது எல்லாமே வந்து கரை தான். நம்ம Pazhaiyar ஹார்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து கொஞ்சம் இந்தான சைடு பார்த்தீங்கன்னா வந்து கரையாக தான் இருக்கும். நம்ம முட்டி அளவுக்கு தான் வந்து தண்ணியே வரும். அவ்வளோ கொஞ்சம் தூரம் உள்ளே பக்கம் போகலாம். அதில் தான் நண்பா மீனே வருது. எப்படி பார்த்துக்கோங்க. கடல் கடல்னா கடல்னா இதுதான் கடல் தாய். இப்படி தான் வந்து மீனவர்கள் வந்து எப்போதுமே மீனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பாருங்கள். நீங்கள் கடலுக்கெலாம் வந்திருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள் பார்ப்போம், யார் யாரெல்லாம் கடலுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு.
பாருங்க நண்பா, இவங்க வீசுனாங்க, மீனை பிடிச்சிட்டாங்க. அங்கே பாருங்க, அவ்வளோதான். ரெண்டு ஒரு மூணு மீன் கிடச்சிச்சு. நல்லா பெரிய சைஸாக தான் கிடச்சிருக்கு போல். பாருங்கள், நல்லா ஒரு மூணு மீனுமே திட்டமான சைஸு. இதே மீனை ஸ்டார்டிங்லேயே காட்டியிருப்பேன்ல, அதேமாரி தான் மூணு மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. அதேமாரி தான் இவங்களுக்கும் ஒரு மூணு மீன் தான் கிடச்சிருக்கு. அது இவ்வளோ பெரிய மீன்லாம் அந்த கரையில் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். எல்லாமே வேறு இடத்துக்கே போக மாட்டேங்குது நண்பா. எல்லாமே இந்த ஒரே இடத்த மட்டும் தான் அந்த மீன் வருது, வேறு எந்த இடத்துக்குமே மாறி போக மாட்டேங்குது. என்னன்னு தெரியல, இந்த இடம் தான் வந்து பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல அந்த மீன்களுக்கெல்லாம். அங்கே வீசினப்படியாக தான் இருக்கு நண்பா. அங்கே பாருங்கள், அவங்க ஒன்று கொடுத்துட்டாங்க ஒரு தூக்கி. அவ்வளோதான், மீன் மாட்டிக்கிச்சின்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்களேன். எல்லாமே லைனாக வீசு வலையை தூக்கி நிற்கிறாங்க. எல்லா வலையும் பாருங்களேன், ஒரு எல்லா வலையும் வெள்ளை நீலம் கலர் கலராக வச்சுருக்காங்க வலை. அதை வச்சு ஜாலியாக வீசிட்டு இருக்காங்க நண்பா. இங்கே பாருங்க, இவங்க மீன் வருதுன்னு நினைக்கிறேன். மீன் வருது வருது. பாருங்க, அந்த இடத்த வந்து இந்த கடல் ஓரமாக வந்து மீன் வந்துட்டு இருக்கு. இப்போ எல்லாம் ரெடி ஆயாச்சு. இப்போ மொத்த பேர் என்ன அவனா கிளம்பிடுறாங்க. ஏன்னா வந்து வீசுறது வந்து ஒரு நான் அவ்வளோதான். இவங்க மீன் மாட்டிச்சுன்னு நினைக்கிறேன் நண்பா. வீச போகிறாங்க. மீன் எக்கச்சக்கமான மீன்கள் வருது. அவ்வளோதான், மீன் மேலே கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, இவங்க அப்புறம் போகிறாங்க. வலை வீசின பிறகு இவங்க ஓடுறாங்க பாருங்க. இந்த அண்ணன் அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, எல்லாமே வீசிட்டாங்க. அப்போ இந்த வாட்டி மீன் வந்து கடலில் நிறையா வந்திருக்கு. நான் பார்க்குறேன் நண்பா, உழப்பிட்டு மட்டும் தான் வருது. ஏன்னா மீன்கள் மேலே வந்து தெரிய மாட்டேங்குது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கடலில் நின்று பார்க்குறதுனால வந்து தெரிஞ்சிருது. நான் கொஞ்சம் கரையை தான் நிற்கிறேன். அவங்களும் வீசி விட்டாங்க. பார்ப்போம், இவ்வளோ பேர் வீசுனாங்க, யார் வரல மீன் அதிகமாக வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது அவ்வளோதான், இவங்களுக்கு மீன் இருக்குன்னு நினைக்கிறேன் நண்பா. ஆ பிடிச்சிட்டாங்க. சொன்னல மீன் வருது, எனக்கு தெரியும். இவங்க ஒரு மூணு மீன் இருக்கு நண்பா. இது திட்டமான சைஸாக தான் இருக்குது. இது மூணுமே கொஞ்சம் திட்டமான சைஸு. எல்லாமே வந்து மூணு மூணு மீனாக வருது பார்த்தீங்களா? நான் ஸ்டார்டிங்லேயே காட்டினேன், நடுவுலையும் காட்டினேன், மூணு மூணு மீனாக தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளோ மீன் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க நண்பா. ஒரு ஒரு பாட்டுக்கு அப்படியே திராட்சை கொத்து மாரி மீன் வருது. இந்த மீன் டேஸ்ட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நண்பா. இந்த மீனில் ஒரு குண்டலங்கான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதெல்லாம் வந்து அப்படியே கீரையில் போட்டு பேட்டி சாப்பிட்டா அப்படி தான் நண்பா இருக்கும். நீங்களாம் அந்த மாரி சாப்பிட்டு தான் கண்டிப்பாக சொல்லுங்கள் பார்ப்போம். எவ்வளோ பேர் தான் அந்த மீனை சாப்பிட்ருக்கீங்க, எப்படி எப்படிலாம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு.
மயில மீனவங்க மயில மீனவன் பாருங்க, இப்படிதான் வலை வீசுவாங்க.
இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்கும் மீன் கிடச்சிருக்கு. இவங்களுக்கு கிடச்ச மாரி அங்கே ஒருத்தவங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் கிடச்சிருக்கு. அதையும் காட்டுறேன் பாருங்க. இந்த மீனை பா காட்டிட்டு எல்லாமே வந்து ஒரே மீன் தான் நண்பா, வேற எந்த மீனுமே வர மாட்டேங்குது. மாப்பா வந்துருச்சா என்னன்னு தெரியல. இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு மட்டும் தான் அந்த மீன்கள்லாம் வருது, விரும்பி வருது நண்பா. இந்த இடத்துக்கு நம்ம மீனவர்கள் வலையில தான் மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீன்கள்லாம் வந்து மாட்டிக்குது. இந்த மீனை பாருங்களேன் எப்படி துடிச்சிட்டு கிடக்குன்னு சொல்லிட்டு. இதே ஆற்றுலலாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மீன்லாம் வந்து அதிகமாக வந்து பிடிக்கவே முடியாது. ஏன்னா ஓடி ஓடி போயிடும். இந்த கடலில் பாருங்களேன், கரையில வந்து ஒதுங்குறதுனால வந்து ஈஸியாக இருக்குது பிடிக்கிறதுக்கு. இப்போ அங்கே ஒருத்தவங்க பிடிச்சாங்க, அதையும் பார்க்கலாம். அது மாதிரி திருப்பியும் வருஷம் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க மீன் வரும்னு சொல்லிட்டு.
ஆ உனக்கு அப்ப ஆச்சுதான்.
வரான.
இப்போ வாங்க நான் மக்களே, நம்ம ஃபுல்லாக பிடிச்சி வச்ச மீனை போய் பார்க்கலாம். எவ்வளோ மீன் பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்த எவ்வளோ மீன் நான் வராத முன்னாடி எவ்வளோ மீன் பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். ஏக்கச்சக்கமாக பிடிச்சி வச்சிருக்காங்க நண்பா. இங்கே பாருங்கள், இந்த இது இருக்குல்ல டப்பா, அந்த டப்பா ஃபுல்லாக இருக்குது. இது டப்பா இந்த பார்த்து இங்கே பாருங்க, கீழே கொட்டி வச்சிருக்காங்களா. இது எல்லாமே வந்து இது ஒரு திட்டமான சைஸ். இதெல்லாம் வந்து ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் சைஸ் உள்ள ஒரு மீன். இதில் பாருங்கள், இதில் ஃபுல்லாகவே பெரிய மீன் தான். பெரிய பெரிய கெண்டை மீன், அரை கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் உள்ள மீன்கள் இருக்குது. மீதி இரநூறு கிராம் முந்நூறு கிராம் அந்த சைஸில் உள்ள மீன்களும் இதில் இருக்குது. நிறைய பேர் அங்கே பாருங்க கட்டப்பையிலலாம் வச்சிருந்தாங்க, அதையும் காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த கட்டப்பையிலையும் வச்சிருக்காங்க மீன். இந்த கட்டப்பையில வந்து ரொம்ப பெரிய மீன் வச்சாங்க, எடுத்து காட்டுறேன் பாருங்க. இப்போ எடுத்து போட சொன்னால் அதை எடுத்து போடுறாங்க பாருங்க நண்பா. இது வந்து பெரிய மீன். இவங்க வந்து வேற ஆள், இவங்க ஒரு ஆள். இவங்க வந்து அந்த சின்ன சின்ன மீன் இருந்துச்சு. இவங்களுக்கு வந்து ரெண்டே கண்டை தான் பட்டு இருந்துச்சு. இன்னும் மீன் உயிரோடு தான் இருக்கு நண்பா. பாருங்களேன், மீன் இன்னும் உயிரோடு தான் இருக்குது. எப்படி துடிக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல மீன், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபிஷிங் வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா Pazhaiyar meenavan சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, டாட்டா.